ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் பிடிநாகீசர் அருளிய துல்லிய ஆசினூல் 21/3/2024 வியாழக்கிழமை. போதும் போதும் கலிநாயகனே, பொய் புரட்டு களவு மாயை என ஆதரவிலா அல்லல் கரம் நீட்டி அழிக்கின்ற துன்பம் போதுமப்பா. அப்பனே மக்களிடை தெளிவு ஆபத்தென உணர்ந்து திருந்த காப்பு தாருங்கள் என வேண்டி கந்தனே அரங்கனாய் வந்துள்ள வந்துள்ள அவதாரம் போற்றி வாரீர் காப்பீர் என வேண்டி சிந்தைப்பட துல்லிய ஆசிதனை சோபகிருது சேல் திங்கள் தன்னிலே அட்டம திகதி குருவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 8ஆம் நாள் 21/3/2024 வியாழக்கிழமை. தக்கபடி பிடிநாகீசரும் உரைப்பேன். மண்ணுலகில் மா பாதகங்கள் பெருகி மனிதனே கட்டுப்படா வண்ணமுடன் தீவினை பெருகி வதை உயிர் மேல் கண்டு வர எண்ணம் தூய்மை கண்டிட இறை சிந்தை ஞான தெளிவு தெளிவு கண்டு பாதகம் நீக்கி தெய்வ நிலை அடைந்து உயர அழிவிலா பாதுகாப்பை பெற அபயமென மெய்ஞானம் அருளும் அருளும் அரங்கமகா ஞானியின் ஆற்றல் மிக்க பிரணவ குடில் நாடி வரமாக தீட்சை உபதேசம் பெற வணங்கி அரங்கன் சீடரென வல்லமையான அடையாளம் ஜகத்தில் மானிடா கண்டுவிட இடரான அனைத்து மாயைதனை இலகுவாய் கடந்து தேறுவாய் தேறுவாய் பாதுகாப்பு மிகுந்த தேசிக நாசிபலம் கொண்டவனாய் வருவாய் தன்னில் தருமத்தில் வாரி வழங்கி வள்ளலாக. ஆகவே தன் குணம் மாற்றி ஆக்கினை அனைத்தும் வென்று மகானாய் மானிடா மாற்றமதை மகான் அரங்கனால் அடைவாய். அடையவே அனைவருக்கும் வாய்ப்பு அளித்து அரங்கன் அருளி வர தடையற உலகோர் ஏற்று வர தரணிக்கே பெரும் பாதுகாப்பாய் மாறும். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.